Annai Thagaval Channel இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு தனியார் பள்ளிகளில் குழந்தைகளுக்கான இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் மூலம் நுழைவு நிலை வகுப்பு, அதாவது எல்.கே.ஜி அட்மிஷன் என்னென்ன குவாலிஃபிகேஷன் வேணும், எப்போ அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். First எல்.கே.ஜி admission birth date, குழந்தையோட பர்த் டேட்டு 1/8/2020லேருந்து 31/7/2021 வரலும் இருக்கிறவங்க எல்.கே.ஜி அட்மிஷன் போடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி first standard admission birth date 1/8/2018லேருந்து 31/7/2019 வரலும் பிறந்த குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் அட்மிஷன் போடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் எல்கேஜிலேருந்து அந்த ஸ்கூல் தொடங்குனுச்சு அப்படின்னா அந்த எல்கேஜிலேருந்து தான் அட்மிஷன் போட முடியும். எந்த ஸ்கூலு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து தொடங்குதோ அந்த ஸ்கூலில் மட்டும்தான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஆர்டிக்கு அட்மிஷன் போட முடியும். அதனால் பெரும்பாலும் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கான அட்மிஷனுங்கிறது ரொம்ப குறைவாக தான் இருக்கும். அதுவும் சிட்டிஸில் மட்டும்தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி 2024-25 ஆம் கல்வியாண்டில் 25% இடஒதுக்கீடின் கீழ் சேர்க்கை நடைமுறைங்கிறது மூணு டைப்பாக பிரிச்சிருக்காங்க. அது என்னென்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கேட்டகிரி, தாங்கள் வாய்ப்பு மறுக்கப்பட்ட சிறப்பு பிரிவை சார்ந்தவரா அப்படிங்கிற கேட்டகரியில் போடுறாங்க. இதில் யார் யார் வருவாங்க அப்படின்னா, ஆதரவற்றோர், அதாவது ஒரு குழந்தையோட அப்பா அம்மா யாரும் இல்லாமல் இருக்க குழந்தைங்க ஆதரவற்றோர் கேட்டகரியில் வராங்க. மற்றும் ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்ட குழந்தைங்களும் இதில் வராங்க. மூன்றாம் பாலினத்தவர் டிரான்ஜெண்டர் இவங்களும் வராங்க. துப்புரவு தொழிலாளியின் குழந்தையும் இதில் வராங்க. துப்புரவு தொழிலாளி குழந்தைங்கிறது எந்த கேட்டகரியில் வராங்க அப்படின்னா, துப்புரவு தொழிலாளியின் குழந்தை மாநகராட்சி, நகராட்சி, நகர்ப்புற ஊராட்சி, கிராம ஊராட்சியில் பணி புரியாதவர்களாக இருக்கிற குழந்தைங்க மட்டும்தான் இந்த கேட்டகரியில் வராங்க. கடைசியாக மாற்றுத்திறனாளி குழந்தைகளும் இந்த முதல் கேட்டகரியில் வராங்க. ரெண்டாவது கேட்டகரி என்ன அப்படின்னா, ஆண்டு வருமானம் 2 லட்சத்துக்கு கீழே இருக்கிறவங்க இந்த ரெண்டாவது கேட்டகரியில் வராங்க. அதாவது நலிவடைந்த பிரிவினருக்கான சான்று அந்த கேட்டகரியில் வராங்க. ஆண்டு வருமானம் 2 லட்சத்துக்கு கீழ் பெறும் அனைத்து பிரிவினரும் நலிவடைந்த பிரிவினரின் கீழ் விண்ணப்பிக்கலாம். இதன் பொருட்டு பெற்றோரின் ஆண்டு வருமான சான்று சம்மந்தப்பட்ட, அதாவது இன்கம் சர்டிஃபிகேட்டுங்கிறது வாங்கியிருக்கணும். அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறப்ப அந்த இன்கம் சர்டிஃபிகேட்டுங்கிறத அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். மூணாவது, தாங்கள் வாய்ப்பு மறுக்கப்பட்ட பிரிவினரை சார்ந்தவரா அப்படின்னு கேட்டாங்க. Do you belong to a disadvantage group கேட்டகரியா அப்படின்னாங்க. வாய்ப்பு மறுக்கப்பட்ட பிரிவினரின் கீழ் விண்ணப்பித்தவர்களின் குழந்தை கீழ் குறிப்பிட்டுள்ள ஏதேனும் ஒரு பிரிவை சேர்ந்தவராக இருக்க வேண்டும். மேலும் கீழ்காணும் அட்டவணையில் உள்ளவாறு உரிய அலுவலர்கள் வழங்கப்பட்ட சான்றிதழை பதிவேற்றம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறாங்க. அதாவது சில பெற்றோர்களுடைய ஆண்டு வருமானம் 2 லட்சத்துக்கு மேலே இருக்கும். அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த வாய்ப்பு மறுக்கப்பட்ட பிரிவுக்கு இந்த ஆர்டியில் அப்ளை பண்ணலாம். என்னென்ன கம்யூனிட்டி அப்படின்னா, பிற்படுத்தப்பட்டோர் பேக்வேர்டு கிளாஸ், பிற்படுத்தப்பட்டோர் முஸ்லீம் அல்லது பேக்வேர்டு கிளாஸ் முஸ்லீம், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மோஸ்ட் பேக்வேர்டு கிளாஸ், சீர்மரபினர், பட்டியல் வகுப்பினர், ஆதி திராவிடர், பழங்குடியினர், இவங்க எல்லாமே அவங்க கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை வச்சு இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆர்டிஇ விண்ணப்பிக்க தேவையான ஆவணங்கள் என்னென்ன அப்படின்னா, குழந்தையோட ஃபோட்டோ கேட்பாங்க, பர்த் சர்டிஃபிகேட் கேட்பாங்க, வருமானச் சான்று, பெற்றோரின் ஆதார் கார்டு, ஜாதி சான்று, குழந்தையோட ஜாதி சான்று மற்றும் இருப்பிடச் சான்று. இந்த ஆர்டிங்கிறது எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா, எல்.கே.ஜி அட்மிஷன், அதாவது 100 குழந்தைகள் உள்ள பள்ளியில் 25 குழந்தைங்களுக்கு படிக்க வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 25 பேருக்கு குறைவானவர்கள் விண்ணப்பித்திருந்தால் அனைவருக்குமே கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவே எல்.கே.ஜி அட்மிஷன் 100 குழந்தைகள் உள்ள பள்ளியில் 75 குழந்தைகள் விண்ணப்பித்திருந்தால் குலுக்கல் முறையில் பெற்றோர்களின் முன்னிலையில் தேர்ந்தெடுப்பார்கள் அப்படின்னும் போட்டிருக்காங்க. இந்த ஆர்டிஇ 2024-25 விண்ணப்பிக்க கடைசி நாள் 20/5/2024. 20/5 விண்ணப்பித்ததுக்கு அப்புறம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். தகுதியான விண்ணப்பதாரர்கள் விவரம், தகுதி இல்லாத விண்ணப்பதாரர்களின் விவரம், நிராகரிக்கப்பட்டதற்கான காரணத்துடன் பள்ளி தகவல் பலகை மற்றும் இணையத்தில் வெளியிடப்பட வேண்டிய நாள் அப்படின்னு போட்டு 27/5/2024 பிற்பகல் 5 மணிக்குள்ளர டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. செகண்டு, தகுதியான விண்ணப்பங்கள் 25% ஒதுக்கீட்டில் நிர்ணயிக்கப்பட்ட இடங்களை விட கூடுதலாக இருந்தால் குலுக்கல் முறையில் தேர்வு செய்ய வேண்டிய நாள் அப்படின்ட்டு 28/5/2024ன்னு சொல்லியிருக்காங்க. குலுக்கல் முறையில் தேர்வு செய்யப்பட்ட விண்ணப்பதாரர்களின் விவரங்கள், விண்ணப்ப எண் மற்றும் பள்ளியில் தகுதியுள்ள ஒரு பிரிவினர் 5 மாணவர்கள் என்ற விகிதத்தில் காத்திருப்பு பட்டியலுக்கான மாணவர்களின் விவரங்கள் ஆகியவற்றை பள்ளி தகவல் பலகை மற்றும் இணையத்தில் வெளியிட வேண்டிய நாள் அப்படின்னு போட்டு 29/5/2024 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேர்க்கை முடிவுற்ற பின் அவ்விவரங்களை நிர்ணயிக்கப்பட்ட படிவம் 5இல் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலருக்கு பள்ளி அளிக்க வேண்டிய நாள் அப்படின்ட்டு 3/6/2024 அன்று அல்லது அதற்கு முன்னரே விவரத்தை அனுப்பி வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆர்டியில் உங்கள் குழந்தைகளை சேர்த்து வெற்றி பெறுக. நன்றி, வணக்கம்.